வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில ஜனவரி மூணு நம்மளுடைய மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் விழாவிற்கு அலை கடல் என இந்த தமிழகம் திரும்பி பார்க்கும் வகையில் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்ப்போம். அதோடு சேர்த்து நாம எந்தெந்த கட்சிகள்லாம் நம் மன்னரை வழிபட வரலையோ அந்த கட்சி, அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு கவுன்சிலராக கூட இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையும் இனிமேல் வருங்காலங்களில் எப்படி புறக்கணிக்கணும் அப்படின்றத பத்தியும் இந்த காணொலியில நம்ம பார்த்துருவோம். முதல்ல நம்மளுடைய மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த தின விழா ஜனவரி மூணு, அதாவது இந்த வருஷத்தினுடைய துவக்கத்திலேயே நாம எப்பயுமே வந்து நமக்கு முதல் விழா, நம்ம இதை எப்பயுமே சீரும் சிறப்புமா நல்லபடியா செஞ்சுட்டு வரோம். அதுக்கும் மேல இந்த வருடம் மிக மிக பெரிய அளவுக்கு இந்த விழா வெற்றி அடைய செய்ய வேண்டும். எப்படி? நாம நிறைய கோரிக்கைகள் அரசாங்கத்திட்ட வைக்கிறோம், நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நம்ம கேட்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம்? போய் நின்று கெஞ்சி கெஞ்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு கேட்டு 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 நடக்கிறது பத்துல ஒண்ணு நடந்தா பெரிய விஷயம். இதெல்லாம் மாறணும்னா நாம என்ன செய்யணும்? நாம பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்தை யாருக்கிட்டையும் புகுத்தலை. நான் இவ்வளவு எண்ணிக்கையில இருக்கேன், நான் எனக்கு இந்த மாதிரி என்னுடைய மன்னர் இவரு, என்னுடைய குலதெய்வம் இவரு, இவர் மட்டும் சுதந்திர போராட்ட தியாகி, வெள்ளையனை விரட்டி அடிச்சவர், முதல் சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாம வெளிக்கொண்டு வந்து மக்களிடத்துல காட்டுறதன் மூலியமா நாம நாம் இருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துவதன் மூலியமா நம்ம குழந்தைங்களுக்கு வருங்காலங்கள்ல ஒரு ரிசர்வேஷனோ இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கோ இல்லை பொருளாதார சூழ்நிலையை மேம்படுவதற்கோ எல்லா விதத்திலையுமே இது உறுதுணையா இருக்கும். நாம என்ன பண்றோம்? லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களும் சரி பெண்களும் சரி அலைக்கடல் என இந்த வருடம் மிகப்பெரிய அளவுக்கு திரண்டு நாம மன்னருக்கு, இப்ப மதுரை எடுத்துட்டோம்னா சுத்தி இருக்க ஒரு அஞ்சாறு மாவட்டத்துல இருந்து எல்லாரும் மதுரைக்கு போறோம். தூத்துக்குடின்னு ஒரு சில பேர் போறோம். தூத்துக்குடியில இருக்க திருநெல்வேலியில இருக்கவங்க திருநெல்வேலி போறாங்க. சென்னைனா சென்னை, திருநெல்வேலினா திருநெல்வேலி, அதே மாதிரி திருவண்ணாமலைனா திருவண்ணாமலை. இப்படி எல்லா இடத்துலையுமே மன்னருக்கு வழிபடக்கூடிய செயலை இந்த வருடம் மிக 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 பெரிய அளவுக்கு பொருட்செலவை பத்தி யோசிக்க வேண்டாம். நாம என்ன பண்றோம்? பஸ் ஏறி கூட போய் மன்னருக்கு மாலை போட்டு வணங்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அப்படின்னா என்ன நடக்கும்? நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்குமே வந்து பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும். எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே நான் சொல்றேன், இந்த கூட்டமோ இந்த மக்களோ எந்த ஒரு விதத்திலையும் நம்ம ஒழுங்கு இந்த இந்த விஷயத்தை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு பஸ்ல வரக்கூடாது, ஒரு வேன்ல வரக்கூடாது, இப்படி உட்காரக்கூடாது, இப்படி போகக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடை மீறி எந்த இடத்துலையும் நாங்கள் செயல்பட போய் மாட்டோம். அதே தான் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம மக்கள் நிறைய திரளணும். ஏன்னா இது வந்து எல்லா சமூகத்துக்குமே ஆனவர், எல்லா அவர் சமூக நீதினா என்னன்னு அவர் வாழ்ந்து காட்டினவர். அவர் படையில எல்லா தரப்பட்ட சமூக மக்களுமே ஒரு முக்கியமான பொறுப்பு ஏற்று தான் அந்த அரசாங்கத்தையே அவர் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நடத்திருக்கிறார். இதெல்லாம் இருக்கட்டும்ங்க. இப்போ நான் கேட்குறேன், ஒரு வார்டு இருக்கு, அந்த வார்டில் ஒரு கவுன்சிலர் இருக்காரு, இல்லை ஒரு உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு, பிரசிடென்ட் இருக்கிறாரு, ஒரு எம்எல்ஏ இருக்காரு, எம்பி இருக்கிறாங்க, ஒரு மினிஸ்டர் இருக்காரு, ஒரு எம்பி இருக்கிறாரு, யார் வேணா இருக்கட்டும், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி வேணா வச்சுக்கோங்க, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் எப்படி வேணா வச்சுக்கோங்க. அவங்கள யாரு இந்த நம்மளுடைய மன்னர் விழாவுக்கு வரதே இல்லை அப்படின்றத நோட் பண்ணி இனி வருங்காலங்களில் அவங்க ஓட்டு கேட்டு வரப்போ புறக்கணிப்போம். இனிமேல் நீ எங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வராத. இப்போ ஒரு வருஷம் வரலங்க, உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு காரணம், அது பரவாயில்ல, என்னைக்குமே வரமாட்டாரு. வந்து அப்ப அவர் என்ன நமக்கு சமிக்கை கொடுக்குறாரு, என்ன தகவல் சொல்றாரு? நீ எனக்கு ஒரு ஆளே இல்லை, நீ எனக்கு தேவையும் இல்லை, உன் ஓட்டு எனக்கு தேவையே இல்லை அப்படின்றது தானே நம்ம அப்படிதானே எடுத்துக்கணும். நீ எந்த இடத்துலையுமே எங்களை மதிக்கல, நீ யாரா இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் ஒரே மாதிரி தான் சொல்றேன், எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நாம சொல்றது என்னன்னா, நீங்க வரல, நீங்க வந்து மரியாதை செலுத்தலை அப்படின்னா, நீங்க மறைமுகமா எங்கள்கிட்ட சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னா, உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை, நீ எனக்கு தேவையில்லை, நீ ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற விஷயத்தை தான் நீங்க தெல்ல தெளிவா எங்கள்கிட்ட சொல்றீங்க அப்படின்றது தான் நாங்க நினைக்கிறோம், நினைப்போம். இதுல நான் திரும்ப சொன்ன மாதிரி எப்பயோ ஒரு நாள் வராது வேற இல்லை, எப்பயுமே வரதில்லை, அப்புறம் எதுக்கு எங்க ஓட்டு உங்களுக்கு? நான் என்ன கேட்குறேன், நீ எப்பயுமே வரதே இல்லை, வரதே இல்லை, வரவும் மாட்ட, அப்போ உன் ஓட்டு உனக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும்? இதுக்கு உண்டான ஒரு தெளிவான பதிலை சொல்லுங்க. ஏன்னா நாங்க அவ்வளவு வறுமையில அவ்வளவு கஷ்டங்களை தாண்டி தாங்கி தினந்தோறும் வந்து ஏதாவது அரசாங்கம் செஞ்சிடாதா, எப்படியாவது நம்ம சமுதாயம் வளர்ந்துடாதா அப்படின்னு ஒரு விடுதலைக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுடைய வலியை புரிஞ்சுக்கிறதே இல்லை. வெறும் வாக்கு வங்கியா மட்டும் பயன்படுத்தக்கூடிய உங்களை போன்ற அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர் பிளஸ் அரசியல் கட்சிகளுக்கும் இதுவே கடைசி தேர்தல். எங்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டு வரவே கூடாது. நாங்கள் முற்றிலும் உங்களை புறக்கணிப்போம், வரலைன்னா புறக்கணிப்போம். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இனியெல்லாம் இந்த ஏமாத்து வேலை ஆகவே ஆகாது. யாரா வேணா இருக்கட்டும், நம்மளுடைய சொந்தக்காரர் இருக்கக்கூடிய கட்சியா கூட இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஒண்ணுமே நடக்காதுங்க. என்ன உங்களுக்கு அதை விட பெரிய வேலை? நீங்க என்னைக்கு மரியாதை செஞ்சிருக்கீங்க? ம் அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மூணு மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு என்று இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு நல்ல ஒழுக்கத்தோட சரியான அந்த வரையறை அரசாங்கம் கொடுத்த வரையறைக்கு உட்பட்டு நம்ம மிகப்பெரிய அளவுக்கு நம்மளுடைய கூட்டத்தை காட்டி நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்றது ஒரு முக்கியமானது. ரெண்டாவது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, யாரெல்லாம் வரலையோ அவன்லாம் நமக்கு எதிரி, நமக்கு எதிரானவன், அவன் நம்மளை மதிக்கல, அவன் போட்டிருக்க செருப்பா தான் நம்மளை பார்க்கறான் அப்படின்றது இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க. வரலையா புறக்கணிப்போம், வரலையா புறக்கணிப்போம். அதுலேயும் ஏதாவது ஒரு வருடம் ரெண்டு வருடம் வர முடியலன்னா அது வேற.
அதுக்கு காரணம் உண்டு. ரெகுலராகவே நீ வரலன்னா நாங்கள் என்ன நினைக்கிறோம், என் ஓட்டு உனக்கு வேணான்னு நீ ஓப்பனாகவே சொல்கிறேன்னு தான் அர்த்தம். ஓப்பனாக சொல்லிடு, அதுக்கு வாயை திறந்தே சொல்லிடு, நீ எல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, நீ நீ என்ன பண்ணாலும் உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை, நீ ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லு. இல்லை வேற எவனாவது உன்னை வந்து ஒரு ஒரு இந்த நாம் தமிழர் மாதிரி போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்கள் வந்து உங்களை அடையாளப்படுத்தி ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறீங்கனாலும் அதையும் ஓப்பனாக சொல்லுங்க. அப்படின்னாலும் சரி, நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஆகினால இந்த காணொலி வாயிலாக நம்ம கூறுவது, எல்லாரும் கலந்துக்கோங்க. எல்லா சமுதாயத்துக்குமான தலைவர், சுதந்திர போராட்ட தியாகி. ஆனால் எங்களில் ஒருவராக இருந்தனால நாங்கள் கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ராவாக கொண்டாடுறோம். இதில் ஒரு தப்பு எதுவும் இருப்பதா நாங்கள் தெரியல. அதே மாதிரி புறக்கணிக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வருங்காலங்களில் இருக்கணும். இன்னைக்கு ஏற்றி வச்சுக்கோங்க, வராதவன் நம்மளை மதிக்காதவன் அப்படின்றத மறந்துடாதீங்க. அவரை எந்த காரணத்தை கொண்டும் அவர் கூட இணைஞ்சு பயணிப்பதில் பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. இதுக்கே வரல, இன்னைக்கு நாளைக்கு போய் நின்னா உனக்கு என்ன சேவா போறாங்க? ஒண்ணுமே கிடையாது. அதனால இந்த காணொலி வாயிலாக இந்த கருத்தை சொல்லணும் தான் நான் இது பண்ணேன். அடுத்தடுத்த காணொலியில சந்திக்கலாம். இந்த விழா மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். அனைவருக்குமான அழைப்புதலாகவும் இதை எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.